காக்கை மூக்கை ஆமையார் எடுத்துரைத்த காரணம் நாக்கை ஊன்றி உள்வளைத்து ஞான நாடி ஊடுபோய் எக்கை நோக்க அட்சரம் இரண்டெழுத்தும் சந்திடில் பார்த்த பார்த்த திக்கெலாம் பரபிரம்மமானதே. ஆமையடையாளம் உள்ள மூலாதாரத்தில் சோதியை மூச்சால் எழுப்பி மந்திரம் சொல்லி நாக்கைத் திடமாக நினைத்து உட்புறம் வளைத்து ஞான நாடியான சுழுமுனை செல்வதை உணர்ந்து அதன் வழியே மனத்தைச் செலுத்தி இலக்கை பார்க்க வேண்டும். இதற்குரிய எழுத்து ஓம் என்ற இரண்டெழுத்தேயாம். இதையே உச்சரித்து யோகம் பயின்றால் பார்க்கும் திசை எங்கும் பரபிரம்மம் தோன்றும். விளக்கம்: காக்கை மூக்கை என்பது மந்திர ஒலி எழுப்புவதாம். பூமியைத் தாங்குவது ஓர் ஆமை என்று அடையாளப்படுத்துவது மரபு. அந்த வகையில் நிலமாகிய மூலாதாரத்தை ஆமையாகக் கூறினார். மூச்சுக்காற்றால் ஒலி எழுப்பப்படுவதால் மூக்கை கூறினார்.
உண்ட கல்லை எச்சில் என்று உள்ளெறிந்து போடுறீர். கண்ட எச்சில் கையலோ பரமனுக்கு ஏறுமோ? கண்ட எச்சில் கேளடா. கலந்த பாணி அப்பிலே கொண்ட சுத்தம் ஏதடா? குறிப்பிலாத மூடரே. உண்ட எச்சிலை எறிந்துவிடும் மூடர்களே, கையில் பட்ட எச்சில் பரமனுக்கு ஏற்காதா? கையில் பட்ட எச்சில் நீரில் கழுவினால் சுத்தமாகிவிடுமா என்று எச்சில் பற்றிய சமூக கருத்துக்களை கேள்விக்குள்ளாக்குகிறார். உணவு உண்ட பாத்திரத்தை எச்சில் என்று கருதி எறிவது மூடத்தனம். ஏனெனில் கைகளிலும் எச்சில் படுகிறது. அதை மட்டும் கடவுளுக்கு ஏற்காதது ஏன் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. எச்சிலாக கருதப்படும் பொருட்களையும் எச்சில் கலந்த கைகளையும் நீரால் கழுவினால் சுத்தமாகிவிடுமா என்ற கேள்வி மூலம் தூய்மை குறித்த ஆழமான சிந்தனை தூண்டப்படுகிறது.